வீடு வந்து இயக்கம் இருக்க 25 வீடு திட்டம் வந்தது. 25 வீடு திட்டம் வந்தது. அந்த வீட்டில் எனக்கு இந்த வீடை கட்டி தந்தது.
எமது தேசத்து பெண்களின் தன்னம்பிக்கை, துணிவு என்பன அபரிமிதமானது. அது போராட்டமாக இருந்தாலும் சரி, இல்லாது போனால் தனியனே ஆண் துணையற்று பிள்ளைகளை பொறுப்பாக உழைத்து பார்க்கும் திறனாக இருந்தாலும் சரி, இவர்கள் சளைத்தவர்கள் இல்லை என்பதற்கு எமது நாடு நல்லதொரு உதாரணம்.
நான் தோட்ட வேலைக்கு தான் போய் வாரது. கூலி வேலைக்கு போய் வந்து தான் நான் எங்களோட அம்மா அப்பாவையும் பிள்ளைகளையும் பார்க்குறது. படிப்பு செலவில் இருந்து வருத்தம் துன்பம் உடுப்பு எது என்றாலும் எந்த சில ஒரு ஆள் தான். நான் வேலைக்கு ஒரு நாளைக்கு போகாட்டியும் வீட்டில் சரியான கஷ்டம். நான் உழைச்சிட்டு வந்து தான் சாப்பாடு எதுவாக இருந்தாலும் கூடிய பாகம் என்ற உழைப்பு மட்டும்தான் வருமானத்துக்குன்னு இருக்குது. வேறு ஒருத்தர்ட்ட உழைப்புகளும் இல்லை. பிள்ளைகளை நான் தான் பார்க்கணும், வேறு எந்த ஒரு உதவியும் எனக்கு இல்லை.
வறுமையான குடும்பங்களின் வாழ்க்கையை பொறுத்தவரை நித்தம் ஒரு பிரச்சனையோடு விடுகிறது பொழுது. நாளைய உணவுக்கு, பாடசாலை செலவுக்கு என்ன செய்வது என்று யோசித்தபடியே படுக்கைக்கு செல்ல வேண்டும். ஒழுங்கான நித்திரையில்லை. எதிர்காலம் பற்றிய கேள்விகளோடும் அச்சத்தோடும் வாழ்ந்தாக வேண்டிய கடப்பாட்டில் கழிகிறது வாழ்க்கை. அது மட்டுமில்லாமல் எமது தேசத்து பெண்களின் தன்னம்பிக்கை, துணிவு என்பன அபரிமிதமானது. அது போராட்டமாக இருந்தாலும் சரி, இல்லாது போனால் தனியனே ஆண் துணையற்று பிள்ளைகளை பொறுப்பாக உழைத்து பார்க்கும் திறனாக இருந்தாலும் சரி, இவர்கள் சளைத்தவர்கள் இல்லை என்பதற்கு எமது நாடு நல்லதொரு உதாரணம். இங்கே பல வீடுகளில் கணவர் ஏதோ ஒரு காரணத்தால் பிரிந்து விடுகிறார். யாரிடத்தில் என்ன பிழைகள் முரண்பாடுகள் இருந்தாலும் பிள்ளையை பெற்றுவிட்டு விட்டுச் செல்வதென்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகவே தெரிகிறது. இன்றும் கூட அதே போன்றதொரு குடும்பத்தை சந்திக்கிறது நம் en iname en saname குழு. இவர் பெயர் சத்யபிரியா. 2 பிள்ளைகளின் தாய். மல்லாவி தேராகண்டலில் வாழ்ந்து வருகிறார். கணவர் குடிபோதைக்கு அடிமையாகி கொடுமைப்படுத்தி அடித்து மிரட்டுவதுமாக இருந்து பிள்ளைகளை சரியாக பராமரிக்காமல் உள்ளதனால் அவரை விட்டு பிரிந்ததாக கூறுகிறார். இன்று தாய் தகப்பனோடு வாழ்ந்து வருகிறார்.
எனது பேர் தியாரசா சத்யபிரியா. எனக்கு வந்து 2 பிள்ளைகள். ஒரு ஆள் பெண் குழந்தை, அவாக்கு டிலினிஷா, தியாரசா டிலினிஷா. அவள் தரம் 3ல் படிக்கிறா, 8 வயசு. தியாரசா மதுரன், அவருக்கு 5 வயசு, முன்பள்ளி போகிறாரு. மற்றது நான் இப்போ கல்யாணம் செய்த காலத்திலிருந்தே எனக்கு வந்து ஹஸ்பண்டுக்கும் எனக்கு மனசு இடையில சண்டையில், அதை விட அவர் வேலைக்கு போகிற இல்லை, வீட்டில் தான் இருப்பேன் எந்த நேரமும். சண்டையும் கேட்க போனால் சண்டையில் அதுகள் இதுகள்ன்னு சொல்லி கத்தியால் வெட்டி அப்படி கொடுமைகள் பல கொடுமைகள் செய்து நான் அந்த கல்யாணம் கண்ண காலத்துலேருந்தே வேலைக்கு தான், கூலி வேலைக்கு தான் போய் வந்தது.
அவரை விட்டு இந்த கொடுமையிலெல்லாம் தாங்க இல்லாமல் நான் 2 பிள்ளைகளையும் அம்மா அப்பாவோட கொண்டு வந்துட்டேன். எங்களுக்கு வழக்கு போய் கொண்டிருக்குது கோர்ட்ஸில். நான் இப்போ கூலி வேலைக்கு போய்தான் அப்பாவுக்கும் சரியான வருத்தங்கள், அம்மாவுக்கும் வருத்தம், பத்தாவுக்கும் பிள்ளைகளுக்கும் இவரையும் கிளினிக்குகளை கொண்டு போய் தான் பாரத நிறகுறை வந்து வச்சிருந்தது.
இதிலே சோகம் என்னவென்றால் தகப்பனாரும் கூலி வேலை, இரண்டு கைகளும் இயலாத நிலையில் எல்லா இடங்களுக்கும் துவிச்சக்கர வண்டியில் சென்று பழைய இரும்பு மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை பொறுக்கி வந்து சேமித்து வைத்து பின்னர் அதனை எடை போட்டு விற்று வருகிறார். கிழமைக்கு 2000 ரூபா அளவு வருமானம் வருகிறது என்கிறார். இன்றைய தேதிக்கு அதை வைத்து 2 நாட்களை கடத்துவதே பெரும்பாடாக உள்ளது. இதிலே நோய்வாய்ப்பட்ட மனைவி, மகள், 2 பிள்ளைகள் என எப்படி சமாளிப்பது?
என் பேர் வெள்ளசாமி மோகனதாஸ். நான் தேராண்டலில் இருக்கிறேன். தேராண்டல் துணுக்கா இருக்கிறேன். எனக்கு கை ரெண்டும் இயலாது. கூலி வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் இரும்பு தொழில் தான் செய்கிறேன். தூரத்துக்கு போக இயலாது. சைக்கிள் தான் ஓடி திரியிறேன். வேறு எந்த வேலையும் தோட்ட வேலையோ வயல் வேலையோ எந்த வேலையும் செய்ய இயலாது. எனவே சரியான கஷ்டத்தில் தான் நாங்கள் துன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இது என் மனைவி. என் மனைவிக்கும் ஆப்ரேஷன் பண்ணி அவளுக்கு இயலாது. அவன் வீட்டில் தான் வீட்டாள். எங்கட பிள்ளையும் கூலி வேலைக்கு போயிட்டு அன்னன்னைக்கு 1500 ரூபா உழைச்சிட்டு வந்தால் நான் எங்களை சீவியம் முழுக்க போகுது. பேர பிள்ளைங்க ரெண்டு இருக்குது. எங்களில் மொத்தம் 3 5 பேர், 2 பேர பிள்ளைகளை சேர்த்து 5 பிள்ளை. என் மகளுக்கு மனுஷக்காரன் செய்தது அந்த நேரத்துலேருந்தே குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது வெட்டுறது அப்படி இப்படி செய்துக்கிட்டு இருந்தார். கடைசியாக என் பிள்ளைக்கு இயலாமல் வர சொல்லி என் பிள்ளையே வந்து எங்கள்கிட்ட இருக்குது. எங்கள் பிள்ளை கஷ்டப்பட்டு தான் எங்களை பார்க்குது. இவ்வளோ துன்பமும் நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நான் இரும்பு தொழில் தான் செய்கிறேன். கூலி தொழில் நான் இரும்புக்கு பிளாஸ்டிக் அதை பறிக்கணும் தான் விற்கிறேன். கண தூரம் சைக்கிள் ஓட இயலாது. கை ரெண்டும் இயலாது. மூட்டு வருத்தம். பழைய இரும்பு துண்டு, பழைய போத்தல்கள், பிளாஸ்டிக் இதுகளை பறவை கொண்டாந்து வீட்டை சேர்த்து வச்சுருந்து வாங்கின வரைக்கும் கொடுப்பேன். வருமானம் ஒரு கிழமை 2 கிழமைக்கு ஒருக்கா ஒரு 3000 2000 1500 தான். இப்போ முத மாதிரி இரும்பு முடியல, சரியான கஷ்டம்தான். வீட்டு செலவுக்கு என் புள்ள ஒரு ஆள் உழைச்சி தான் அந்த 1500 காசில் தான் ஒரு மாதிரி சமாளித்து சாப்பிட்டுக்கிட்டு வரோம். புள்ள தோட்ட வேலை, கூலி வேலை தான். தோட்டத்தில் ஒரு நாளும் போயிட்டு உளுந்து வெட்ட மிளகா ஆய இதுகளுக்கு தான் போய் வரோம். அம்மாவே எனக்கு வருத்தம் வந்து தான் அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால அது வேலைக்கு எங்கேயும் போகிற இல்லை. சரியான கடுமையான வருத்தம் தான். இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தான் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஆளுக்கு. அது இப்போ என் மாவு பாக்கெட் அதெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க டாக்டர். என்கிட்ட அப்படியெல்லாம் வசதி இல்லை.
எனக்கு 12 சகோதரம், எல்லாம் கண்டியில் இருக்காங்க. இங்கே ஒரு சகோதரமில்ல, நான் ஒருத்தர் தான் இங்கே இருக்கேன். உங்களுக்கு 8
ஓ, எனக்கு 7 பேர்.
7 சகோதரம், இவன் ஒரு எல்லாம் கண்டி தான்.
எல்லாம் கத்தலை கம்பள தோட்டத்தில் இல்லை,
ஒரு சகோதரம் தான் இருக்குது. உதவி ஒன்றுமே இல்லை. அவங்கெல்லாம் கண்டியில் தானே இருக்காங்க. தொடர்பும் இல்லை, ஒன்றும் இல்லை.
தோட்டத்தில் தான் இருக்காங்க அவங்க ரைட்டு தான்.
இங்கே நான் சின்னதில் வந்து இங்கே சேர்ந்துட்டேன். அங்கே கஷ்டம் தானே நிலமையில, அங்கே தான் நிலமையில இங்கே வந்து நின்று அங்கே இங்கே கடையில் நின்று வேலை செய்து உழைச்சி தான் ஒரு மாதிரி. வீடு வந்து இயக்கம் இருக்க 25 வீடு திட்டம் வந்தது.
கேட்க மாட்டேங்க.
25 வீடு திட்டம் வந்தது. அந்த வீட்டில் எனக்கு இந்த வீடை கட்டி தந்தது. இடம் வந்து போய் வரைக்கும் அந்த வீடு உடஞ்சி போய் தூளாக இருந்துச்சு. திருப்பி அந்த வீடை ஒரு மாதிரி திருத்தி கொஞ்சம் காசு வந்துச்சு, 1.5 லட்சம் ரூபா காசு வந்துச்சு. அதில் இந்த வீடை திருத்தி இப்போ ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு ஒரே பொம்பளை பிள்ளை தான்.
மகளின் உழைப்பிலேயே அன்றாட வாழ்க்கை நகர்கிறது. இங்கு அவர் அன்றாடம் கிடைக்கின்ற கூலி வேலைகளுக்குச் சென்று அதிலே வருகின்ற பணத்தை வைத்து வீட்டின் உணவுத் தேவை, பிள்ளைகளின் படிப்புத் தேவை, தாயின் மருத்துவத் தேவை என செய்து வருகிறார். ஒரு தனிப்பெண்ணாக எல்லா சுமைகளையும் தூக்கிச் சுமந்தபடி வாழ்க்கையோடு போராடுகிறார்.
நான் தோட்ட வேலைக்கு தான் போய் பாருது. கூலி வேலைக்கு போய் வந்து தான் நான் எங்களோட அம்மா அப்பாவையும் பிள்ளைகளையும் பார்க்குறது. படிப்பு செலவில் இருந்து வருத்தம் துன்பம் உடுப்பு எது என்றாலும் எந்த சில ஒரு ஆள் தான். நான் வேலைக்கு ஒரு நாளைக்கு போகாட்டியும் வீட்டில் சரியான கஷ்டம். நான் உழைச்சிட்டு வந்து தான் சாப்பாடு எதுவாக இருந்தாலும் கூடிய பாகம் என்ற உழைப்பு மட்டும்தான் வருமானத்துக்குன்னு இருக்கு. வேற ஒருத்தர்ட்ட உழைப்புகளும் இல்லை. பிள்ளைகளை நான் தான் பார்க்கணும், வேறு எந்த ஒரு உதவியும் எனக்கு இல்லை. படிப்பு செலவாக இருந்தாலும் என்ற கையிலேயே தான் எல்லாமே. இப்பத்திய கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இந்த தோட்டங்களையாவது வச்சு செய்வோம்னு பார்த்தா அதுக்கும் எங்களுக்கான எந்த ஒரு வசதி வாய்ப்புமே இங்கே இல்லை. எங்களுக்கு வந்து மல்லாவிலேருந்து மீட்டர் தண்ணி தான் வருது. அதிலிருந்து தான் இந்த தோட்டங்களையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. மாதம் 2000 அப்படி வரும் கரண்ட் தண்ணி பில் எல்லாம் எல்லாமே எந்த செலவு தான். நான் ஒரு ஆள் தான் கட்ட தண்ணி பில் கட்டினேன், கரண்ட் பில் கட்டினேன்னா இது ரெண்டாலுமே எந்த செலவு தான். ஒரு நாளைக்கு வேலைக்கு போகாட்டியும் கஷ்டம்.
இன்றைய நாட்டு நிலைமையில் விலைவாசி வரலாறு காணாத அளவில் உயரத்தில் உள்ளபோது அவ்வப்போது கிடைக்கின்ற கூலி வேலையை வைத்து அதில் வருகின்ற பணத்தை கொண்டு வீட்டை நிர்வகிக்க வேண்டும். ஏதேனும் உடல்நலம் குன்றி வீட்டில் துவண்டு விட்டால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய நிலை. விடுதலை புலிகளால் கட்டி கொடுக்கப்பட்ட வீடு, அதிலே உள்ள சிறு வளவில் தன்னால் முடிந்த அளவு வீட்டுத் தோட்டம் செய்து அதிலே வருகின்ற காய்கறிகளை வைத்தே அன்றாடம் சமைத்து வயிற்றை நிரப்புகின்றனர்.
டியூஷன் கூட பிள்ளை இங்கேருந்து மல்லாவிக்கு கதைச்சது. அவள் பாதுகாப்பாக கொண்டே சேர்க்கறதுக்கான எந்த ஒரு வழியும் இல்லை. ஏன்னா நான் வேலைக்கு போனால் ஏற்றி இருக்கக்கூடிய எந்த ஒரு வசதியும் இல்லை. வீட்டோட இருந்தால் தான் பிள்ளைகளையும் பிள்ளைகள படிப்பையும் பார்க்கலாம். அவாக்கும் கொலசி பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அவள் டியூஷன் எங்கேயும் கூட்டி கொண்டு போகிறேன்னா அவள் பொம்பளை பிள்ளை இதில் தேசம் தனியாக போய் இங்கே வந்து டியூஷன் வசதிகள் குறைவு. டவுனுக்குள்ளே தானே ஏற்றி இறக்குறேன்னு சொல்லி சொன்னாலும் அவாக்கு பாதுகாப்பாக போய் வரக்கான எந்த ஒரு வசதியும் இல்லை. இப்போ நான் வீட்டோட இருந்து கொண்டு அம்மா அப்பாவையும் பார்த்து கொண்டு பிள்ளையையும் படிப்புகள் பிள்ளைகள் ரெண்டையும் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் நான் வந்து வீட்டில் எதையாவது ஒரு வருமானம் பெறணும், இல்லாமல் இருக்கே அது. அப்போ இந்த கிணறோ ஏதாவது ஒரு வாழ்வாதாரத்தை நான் எதிர்பார்க்குறேன் உங்கள்கிட்ட இருந்து. இந்த தேசம் காலையில் விடிய 7 மணிக்கு நாங்கள் 7:30க்கு போனோம்னு சொன்னால் பின்னர் 6 மணிக்கு தான் போனோம். அதுக்கிடையில் என்ன நடந்தாலும் பிள்ளைகள் டியூஷன் போனாலும் எங்களுக்கு தெரியாது. பிள்ளைகளுக்கான எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. அப்போ நான் அதுக்காக தான் நம்ம வீட்டோட நிற்கணுமென்று ஆசைப்படுறேன். நின்று பிள்ளைகளை பார்க்கணும், பிள்ளைகளை படிப்பிக்கணுமென்ற இதை எதிர்பார்க்குறேன். எனக்கு கிணறு மிக ஏன்னு கேட்டால் எனக்கு இதில் பெரிய காணியை வச்சுக்கொண்டு சும்மா தான் கிடக்குது. எனக்கு கிணறு முக்கியமாக இருக்குது. மற்றது இது என்ன வேலிகள் அடைக்க இருக்குது. மற்றது இன்னும் ஒரு மாடுகள் இருந்தால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாடு ஏற்கனவே நிற்கிது. இன்னும் ஒரு மாடு இருந்தால் எங்களுக்கு நல்ல மாதிரி 2 லிட்டர் தான் பால் கறக்குது. அதான வருமானம் எங்களுக்கு காணாது. அதுக்கு தீனிகள் வேண்டி வைக்கவே அதுகளை காணாது. மாத ஊசிகள் அதுகள் இதெல்லாம். அது ஊர் மாடு இல்லை, ஜேசி மாடு. அது
எல்லா நாட்களிலும் தோட்ட வேலைகள் கிடைக்காது. சேமிப்பு என்று எதுவுமில்லை. காசுக்கு தண்ணீர் வாங்கி அதை வைத்து முடிந்தளவு வீட்டுத் தோட்டம் செய்து செலவை குறைத்து வருகின்றனர். வீட்டுத் தோட்டம் செய்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். சிறு பிள்ளைகளை வைத்து வாழ்வதனால் எனக்கு கிணற்று வசதி செய்து தரும் பட்சத்தில் அதனை வைத்து எனது முயற்சியில் தோட்டத்தை பெரிதளவில் செய்து அதிலிருந்து வருமானத்தை ஈட்டிக் கொள்வேன் என்கிறார். தன்னம்பிக்கையோடு சொந்த காலில் நிற்க ஆசைப்படும் பெண்.
எனக்கு ஏமாவே எனக்கு தோட்டம் செய்கிறது தான் முதல் ஏம். அதை செய்து தான் என் வாழ்வாதாரத்தை கொண்டு போகலாமே. இதுண்டு இங்கே இவ்வளோ கண்டுகளை வச்சும் பாருங்க, தண்ணி இல்லாமல் தான் இப்படியெல்லாம் கிடக்குது. எங்களுக்கு ஊக்கமாக இருக்கிறது ஒன்றே ஒன்று, நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்க எனக்கு தோட்டம் தானே. ஏன்டா காணி வளம் எங்கள்கிட்ட இருக்குது. அதை செய்கிறதுக்கான ஒரு தண்ணி வசதி தான் எங்கள்கிட்ட இல்லை. அதை செயற்படுத்தி தந்தால் எங்களுக்கு மிக இதாக இருக்கும். ஏண்டா 4 பேர் 5 பேர் சாப்பிடணும். நாளாந்த கூலி வேலைக்கு போய் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. அண்டண்டாடம் வேலைக்கு போய் வந்தால் தான் வீட்டில் சாப்பாடு. அதில் வருத்தம் துன்பம் பண்ணாலே ரொம்ப கஷ்டம். ஒரு மாதம் 5000 5000க்கு மேலே தான் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவே முடியுது. அம்மாவே 2-3 தடவை கிளினிக் ஹாஸ்பிட்டலுக்கு கிளினிக் போய் வரணும்.
அம்மாவுக்கு 4 வருஷத்துக்கிட்ட இந்த தைராக்சின் கொலஸ்ட்ரால் வந்து இருந்து கொண்டிருந்தது. அப்போ கஷ்டத்தினால கிளினிக்குகளுக்கு போகிறது வர பிரச்சனைகளுக்குள்ள இருந்தது. நான் ஒரு ஆள் சின்ன பிள்ளையும் வச்சு கொண்டு உழைக்க போய் வந்து அதில் சாப்பிட்றதுக்கே காணுமா இருக்கும். அம்மா கிளினிக் போய் வர்றதுக்கான இதுக்கு சாத்தியக்கூறு குறைவாக இருந்தது. அப்போ அந்த வீட்டுக்குள்ளேயும் கிளினிக்குகள் கொஞ்சம் கொஞ்சம் நாட்குள்ளே போய் போய் வந்ததுனால அவளுக்கு வருத்தமாக கூடிட்டுது. கூடின அப்புறம் இப்போ இந்த தை மாதம் தான் ஆப்ரேஷன் செய்தது. டேட் எடுத்து ஆப்ரேஷன் செய்தது. அதிலேருந்து நான் ஒரு ஆள் தான் வேலை செஞ்சது. வீட்டில் இருந்த எதையோ பொருள்கள் அதுகளை தான் அடகு வச்சு தான் நான் அம்மாவை பார்த்தேன். நான் கூலி வேலைக்கு போய் வந்து எனக்கு உண்மையிலுமே வருத்தம் பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருந்தது. அவாவையும் பிளட் அதுன்னு காணான்னு சொல்லி டாக்டர் சொல்லி பிளட் ஏற்றுறதுக்கு எங்கள்கிட்ட வசதி இருக்கே இல்லை. அப்போ சொன்ன மாவு அதுகளை வேண்டித்தான் கொடுத்து அம்மா பார்க்கணுமென்று சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் அதை வேண்டி கொடுக்கறது கூட என்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை. உங்கள்கிட்ட எனக்கு நான் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான். எனக்கு இந்த கிணறை வெட்டி கட்டி தந்தா இந்த வாழ்வாதாரத்தால் தான் எங்களால் வாழ முடியும். ஒரு நேரம் சாப்பாடுன்றாலும் நிம்மதியாக சாப்பிடாமலான்னு யோசிக்கிறோம். நான் அந்த கூலி வேலைக்கு போய் வந்து எந்த ஒரு இதுக்கும் மிஞ்ச போகிறது கிடையாது. ஒரு நாளைக்கு வேலைக்கு போய் வீட்டில் இருக்கிறது கஷ்டம்தான். வீட்டு சாப்பாட்டுக்கும் பெரிய கஷ்டம்தான்.
இதற்கிடையில் இவரது கணவரது தாபரிப்பு வழக்கு நீதிமன்றில் உள்ளது. அது சம்பந்தமான மன உளைச்சல் வேறு. தாயாக, மகளாக, தனியொரு பெண்ணாக எல்லாவற்றையும் சகித்து வாழ்ந்து வருகிறார்.
அவருக்கும் எனக்கு இந்த கோர்ட்ஸில் வழக்கு போய் கொண்டிருக்குது. அவருக்கும் எனக்கும் அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை. அவருக்கு பிள்ளைகள் பார்க்கறதுக்கு மட்டும் தான் அனுமதி கொடுத்துருக்குது ஒழிய மற்றபடி அவருக்கு எந்த விதமான எனக்கு தொடர்பு இல்லை. அவருக்குமான ரெண்டு பேர்த்துக்கும் எந்த வித தொடர்பும் இல்லை. இல்லை கோர்ட்ஸில் மட்டும்தான் காசு கட்ட சொல்லி இருக்குது. அவர் எப்பயாவது இருந்துட்டு வந்து கட்டுறது, மற்றபடி சில நேரம் வாரதும் இல்லை. மற்றும் அவற்ற உதவிகள் எங்களுக்கு ஒத்துண்டரே இல்லை. இவரை விட்டு பிரிஞ்சா பிற்பாடு இந்த சிவில் பெண்கள் பாதுகாப்பு அமைப்பால் மாடு மட்டும் வழங்கினது. அவை மட்டும் அவை தந்த மாடு தான், வேறு ஒன்றும் இல்லை. எங்கள்கிட்ட வேறு வாழ்வாதாரங்கள் எதுவுமே எனக்கு இது வரைக்கும் தரப்படவும் இல்லை. தோட்டமெல்லாம் நாங்கள் தான் செய்வோம். அதுகளெல்லாம் இந்த கரண்ட் தண்ணி வந்து 2000 ரூபா பில், இந்த முறையெல்லாம் 2000 ரூபா பில் ஏறிட்டுது. அங்கேருந்து வர தண்ணி தான், அதில் தான் இந்த தோட்டங்களை செய்கிறோம். தோட்டத்தை பார்த்தாலே என்னவோ செய்யுது. அதை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். ஒரு நேரம் மரக்கறி எடுத்தானே இது இருந்தானே தண்ணி வசதி இல்லாததான் மிகப்பெரிய பிரச்சனையே. பேக் வந்து எங்களுக்கு அந்த விவசாய திணைக்களத்தால் தான் தரப்பட்டது. வேறு நாங்கள் கண்டுகளெல்லாம் வெளியில இருந்து எடுப்பிச்சோம். நாங்கள் இது மிளகா கண்டெல்லாம் வெளியில இருந்து தான் நாங்கள் 10 ரூபா ஒரு பேக்கெட் கண்டு வெளியில இருந்து தான் எடுப்பிச்சேன். நான் 500 கண்டு அப்படி எடுத்த நாங்கள். அதுலேயும் மழை தண்ணீர் இல்லை, மற்றது இது பப்பாசி கண்டெல்லாம் நாங்கள் வெளியில இருந்து தான் எடுப்பிச்சு நாங்கள். அது நிறுவனங்களால் உதவி செய்யப்படையில்லை. அவங்க மஞ்சள் வேறு இந்த சமுத்தியால் மஞ்சள் அதுகள் தந்தவே. மற்ற வேண்டி கண்ட அதெல்லாம் நாங்கள் தான் வெளியில இருந்தே வேண்டி போட்டது. குடும்பத்தோட எந்த பிள்ளைகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு இப்போ மெயினாக அந்த பிள்ளைன்ற படிப்பு நல்ல கெட்டிக்கார பிள்ளை, அவள் நல்ல படிப்பா, நல்ல திறமைசாலி, எல்லாத்துலேயுமே நல்ல விளையாட்டுல இருந்து எல்லாமே நல்லா நீட்டாக செய்யக்கூடிய பிள்ளை. ஆனால் அந்த பிள்ளைக்கு ஊக்குவிக்கிறதுக்கான இது நான் வீட்டில் இருந்து அவள் படிப்பிக்கிறது தான் ஒரு பிரச்சனை. அவள் ஏற்றிக்கிற கொஞ்சம் டியூஷனுக்கு வழியில் அதான் மெயினாகவே அவ கூட இருக்கிறதுக்கு அவள் பாதுகாப்பு இல்லை. என்று கேட்டால் டவுன் ஏரியாவுக்கு போய் வர அளவுக்கு சின்ன 8 வயது பிள்ளைக்கே இல்லாது. அப்போ நாங்கள் ஏற்றித்தான் அவள் இருக்கணும். அப்போ நான் வீட்டில் இருந்தால் தான் அவ பார்க்கலாம். அடுத்தது இவரும் இப்போ 5 வயசு பிரிவு 6 வயசத்தோட பள்ளிக்கூடமாக வரும். இப்போ இவையே படிப்பிச்சு எடுக்கணுமெண்டா நான் மெயினாக இருந்தாகணுமன்றது தான். அப்போ நான் வாழ்வாதாரம் எதுவும் ஒரு வருமானம் இருந்தால் தான் நான் வீட்டில் நிற்கலாம். இல்லைன்னா நான் நிற்கிறதுக்கான சாத்தியமே இல்லை. பிள்ளைகளுக்கான எந்த ஒரு இதையும் செய்யக்கூடிய மாதிரி இல்லை. எங்களோட இந்த கஷ்ட நிலைமையை பார்த்து உடனடி உதவியாக 50,000 ரூபா பணத்தை உதவி செஞ்ச கனடாவில் இருக்கிற கிருஷ்ணா அண்ணாவுக்கும் சுவிஸில் இருக்கிற ஹட்சன் அண்ணாவுக்கும் மிக்க நன்றி என்று சொல்லுகிறேன்.
நன்றி.
நாங்கள் இந்த 50,000 வச்சுக்கொண்டு என் பிள்ளைன்ற படிப்பு செலவுகள் எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். மற்றது இதை வச்சுக்கொண்டு நான் ஏதாவது ஒரு வாழ்வாதாரம் செய்வதற்கான வழியையும் செய்கிறேன். இதை விட எனக்கு ஏமா இருக்கிற இந்த கிணறு அந்த உதவி திட்டத்தை செய்தால் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
பொறுப்பற்ற தகப்பன், பொறுப்பான தாய், இவர்களை நம்பியே இந்த சிறு பிள்ளைகள் நாட்டில் நாளைய தலைமுறையாக வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் மனதளவில் உடலளவில் எவ்வளவு அழுத்தங்களுக்கு உள்ளாகியிருப்பார்கள், ஆரோக்கியம் குன்றி வாழ்ந்து வருகிறார்கள் என்பது இங்கு பிரச்சனைக்கு காரணமானவர்கள் சிந்திப்பதே இல்லை. அதற்கான சட்டங்களோ தண்டனைகளோ தீர்வுகளோ கூட ஒழுங்காக உடனடியாக கிடைத்த பாடமில்லை. யுத்தம் முடிந்தும் எமது இனம் மீள வழியற்று இது போன்ற பிற காரணிகளால் நொந்து நலிந்து போகின்றனர். இவற்றை அதற்கு காரணமானவர்களது மனநிலையில் ஏற்படும் மாறுதல் மூலமாகவே சரி செய்ய முடியும். ஆனாலும் சிறு பிள்ளைகளது எதிர்காலம், கல்விச் செயற்பாடுகள், இளம் தாயின் கஷ்டத்தை நீக்கி நல்லபடியான ஒரு வாழ்க்கையை அமைக்க வேண்டி உதவும் குணம் படைத்தவர்கள் மூலமாகவே சாத்தியமாகும் என்பது எமது நம்பிக்கை. KV building and maintenance Krishna அண்ணன் போன்றும் ஹட்சன் குடும்பம் போன்றும் நீங்களும் உதவ முன் வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.